திருப்பதியில் இருக்கக்கூடிய சீனிவாச பெருமாள் பஞ்ச பேரர்கள் அப்படின்னு இருக்காங்க. இங்கு 5 ஸ்ரீனிவாச பெருமாள்கள் இருக்கிறாங்க. முதலாவது துருவ ஸ்ரீனிவாசர். இவரே மூலவராக இருந்து மக்களுக்கெல்லாம் அருள் செய்கிறார். சுமார் 7 அடி உயரம் கொண்ட இவர் கோவிந்தன், ஸ்ரீவாரி, ஸ்தானகமூர்த்தி, பாலாஜி, வேங்கடமுடையான் இப்படி பல பெயர்களால் இவர் அழைக்கப்படுறார். ஏகாந்த சேவைக்கு பிறகு இவரை பிரம்மா உள்ளிட்ட 30 முக்கோடி தேவர்களும் வணங்கி செல்வதாக இன்றளவும் ஐதீகம் இருக்குது. ரெண்டாவது ஸ்ரீனிவாசர் போக ஸ்ரீனிவாசர். கருவறையில் மூலவருக்கு பக்கத்திலேயே இருக்கிறாரு. கௌதுக பேரர், மணவாள பெருமாள் இப்படின்னு பல பெயர்களால் இவர் அழைக்கப்படுறார். இவருக்கு தினமும் ஆகாசகங்கை தீர்த்தம் கொண்டு அபிஷேகம் செய்கிறாங்க. புதன்கிழமை தோறும் காலையில் இவருக்கு சகஸ்ர கலாசாபிஷேகம் நடைபெறுது. அப்போதான் 8 அங்குலம் உயரம் கொண்ட வெள்ளியால் ஆன இவரை தரிசிக்க முடியும். மூன்றாவது ஸ்ரீனிவாசர் கொலுவு ஸ்ரீனிவாசர். கருவறையில் தினமும் தோமாலை சேவைக்கு பின்னாடி ஸ்நபன மண்டபத்தில் தங்க சிம்மாசனத்தில் இவர் எழுந்தருள்வார். இவர்கிட்ட அன்றைய நாளில் அதில் என்ன பஞ்சாங்கம் இருக்கோ, கோவிலோட வரவு செலவு, நித்திய அன்னதான நன்கொடையாளரோட விவரங்கள், உற்சவ விவரங்கள் இதையெல்லாம் ஆலய புரோகிதர் சொல்வார். இந்த நிகழ்ச்சியில ஆலய புரோகிதர்கள், ஊழியர்கள் தவிர வேற யாரும் இருக்க மாட்டாங்க. நாலாவது ஸ்ரீனிவாசர் உக்ர ஸ்ரீனிவாசர். இவரும் வேங்கடத்து உறைவார் என்று இவருக்கு இன்னொரு பேரும் இருக்கு. 14ஆம் நூற்றாண்டு வரை இவர்தான் உற்சவ மூர்த்தியா இருந்தார். இவர் மேல சூரிய ஒளி பட்டுச்சுன்னா ரொம்ப உக்ரமா மாறிடுவாராம். அவ்வாறு நடந்தால் நிறைய கெடுபலன்கள் ஏற்படும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால தான் இவருக்கு பதிலா மலையப்ப சுவாமியையே உற்சவ மூர்த்தியா வச்சிருக்காங்க. இருந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் துவாதசியில மட்டும் அதிகாலை 3 மணிக்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் செய்வார் உக்ர ஸ்ரீனிவாசர். ஐந்தாவது ஸ்ரீனிவாசர் உற்சவ ஸ்ரீனிவாசர். மலையப்ப சுவாமி, மலை குனிய நின்ற பெருமாள், உற்சவ பேரர் அப்படின்னு பல பெயர்களால் அழைக்கப்படுறாரு இந்த உற்சவ ஸ்ரீனிவாசர்.
இந்த உற்சவ ஸ்ரீனிவாசரோட நெத்தியில பதிக்கப்பட்ட திருச்சுட்டியில எப்போதுமே கஸ்தூரி திலகத்துடன் காட்சியளிப்பார். இந்த மலையப்ப சுவாமி தான் பல ஊர்களுக்கும் எழுந்தருளி திருக்கல்யாண உற்சவம் காண்கிறார். அதே சமயத்துல திருமலையில உற்சவ மூர்த்தியா எழுந்தருளி இருக்கிற மலையப்ப சுவாமியும் இவரும் ஒன்று கிடையாது. திருமலையில உற்சவங்களின் போது பக்தர்களுக்கு அருள் செய்யும் மலையப்ப சுவாமி திருமலையில மட்டுமே இருப்பார். இப்படி 5 ஸ்ரீனிவாசர் இருக்காங்க. இவங்களையும் நாம மனதார நினைச்சு வழிபடலாம்.